இந்த சட்னியோடைய ருசிக்கு எத்தனை இட்லி தோசை சாப்பிட்டீங்கன்னே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. Hello friends, welcome to zana's recipes. இப்போ வாங்க இதை சூப்பராக செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதை வந்து நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இது கூடவே ஒரு 5 காரமான மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது கடலைப்பருப்பு நல்லா ஓரளவுக்கு செவக்க வந்து வறுபடுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா கலர் செவந்து வந்திருக்கு. ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம மற்ற மற்ற பொருட்கள் வந்து நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போது இதை வந்து தனியாக வச்சுக்கலாம். மறுபடியும் இதே கடாயில் இதே ஆயிலில் நான் இன்றைக்கி ஒரு 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு 7-8 பல் அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போது பூண்டும் வெங்காயமும் நல்லா ஓரளவுக்கு செவந்து வறுத்து வரட்டும். இது கூடவே நான் காரம் இல்லாத பச்சை மிளகாய் 2 சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம வரமிளகாய் சேர்த்துருக்கோம். விருப்பம் இருந்துச்சுன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, இல்லைனா நீங்கள் வேண்டாம், சேர்க்க வேண்டாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் இதை வந்து சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளியோடைய அந்த சாறு வந்து நல்லா இறங்கி வர்ற வரைக்கும் இதை வந்து வறுத்தெடுக்கணும். இப்போது தக்காளி பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு சாஃப்டாக வதங்கிட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் சின்ன கொட்டைப்பாக்க அளவுக்கு புளி வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை ஒரு அரைக்கட்டு அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உங்கள் வீட்டில் எவ்வளோ இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி அல்லது புதினா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது இந்த சட்னியுடைய டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இப்போது புளி வந்து சேர்த்த அளவுக்கு நீங்கள் தக்காளியை வந்து கூட குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா ஸ்மாஷ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து அரைக்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா கடலைப்பருப்பு, அந்த மிளகா, அதை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஃப்ரெஷ்ஷாக துருவி வச்சுருக்க தேங்காய் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து வதக்க வேண்டாம், இந்த மாதிரி பச்சையாகவே சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு கொரகொரப்பாக இருக்கிறது பிடிக்கும் அப்படின்னா கொரகொரப்பாக வச்சுக்கோங்க. சில பேருக்கு நைஸாக இருக்கிறது பிடிக்கும். அதனால் எப்படி தகுந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்குமோ அந்தளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கலாம். இதை வந்து நான் இன்னொரு பிளேட்டு, இன்னொரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம் தடுக்கா பேனில். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. இது கூடவே வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூளும் ஒரு பிஞ்சு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து தாளித்து கொட்டிடலாம். இப்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய சட்னி சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு. இந்த சட்னிக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எத்தனை இட்லி எத்தனை தோசை எது சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கே மறந்து போயிடும். அந்தளவுக்கு உள்ளே போய்கிட்டே தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரெசிபிஸ் வேணும்னா zana's ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.